இவ்வளவு பேசிட்டு இந்தி எதிர்க்கிறேன் கிந்தி எதிர்க்கிறேன் பேசிட்டு ஒருத்தர் ராஜேஜ் ஜெயின் எவனோ ஒருத்தன் போட்டிடுறான். அவருக்கு வந்து இவங்க ஓட்டு எப்படி கேட்டிருக்காங்க, முழுக்க இந்தியில் அடித்து ஐயா ஸ்டாலின் இப்படி கும்பிட்றாரு, தயாநிதி மாறன் இப்படி கும்பிட்றாரு, அவன் போட்டு அவன் இப்படி கும்பிடுன்னு நீ கேட்டு பூரா இந்தி இந்தி எதிர்ப்பு வீரர்கள். ஆ இந்தி தெரியாது போடான்னு இவங்க பேசிட்டு ஓட்டு போ ஓ ஓட்டு போடும்போது எங்களுக்கு ஓட்டு கேட்கும்போது நல்லா தெரியும் வாடா. அதான் அதாவது இவங்க கோட்பாடுகளில் கொல்லி வைக்க நம்ம அடா பாவிகளா சி கருமம். இப்போ சமூக நீதிக்கான கூட்டமைப்பை உருவாக்குறேங்கிறீங்க, உருவாக்குங்க மகாராசா, உருவாக்குங்க. ஆனால் உங்களிடத்தில் ஒரு கேள்வி, சாதிவாரி குடிவாரி கணக்கெடுக்க உங்களுக்கு துணிவு இருக்கா? குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பத்தான் இட ஒதுக்கீடு இருக்கணும். அதான் சமநீதி, அதான் சமூக நீதி, அதான் சரியானது. இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியில் ஐம்பது ஆண்டு அறுபது ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் தொடப்போது ஒரு தடவை கூட சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை. அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள்கிட்ட என் சொந்தங்கள்கிட்ட சொல்கிறேன், பத்து பேர் இருக்கிற இடத்தில் நூறு பேர் சாப்பாடை அனுப்புவது எப்படியோ, நூறு பேர் இருக்கிற இடத்துக்கு பத்து பேர் சாப்பாடை அனுப்புவது எப்படியோ, அப்படித்தான் இவர்கள் இடஒதுக்கீடு இருக்கிறது. இது எப்படி சரியா இருக்கும்? அஞ்சு பேருக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்புவது, ஐம்பது பேருக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்புவது என்ன தர்மம்? இது என்ன சமூக நீதி? என்ன சமூக நீதி? நான் கோனார், என் குடிகளை என்ன? நான் தேவேந்திரன், என் குடிகளை என்ன? என் தலை என்ன? நான் தேவர், எனக்கு என்ன? நான் என்ன நீ? நான் படையாச்சி என்ன? நான் கவுண்டர் என்ன? என்னுடைய குடி என்ன? அதற்கேற்ப நீ இடஒதுக்கீடு தா. அதை விட்டுட்டு சாதி சங்க தலைவர்கள் கூப்பிட்டு உட்கார வைக்கிறது. உனக்கு மூணு, உனக்கு நாலு விழுக்காடு, உனக்கு ரெண்டு. முதல்ல நீ யாரு? முதல்ல நீ யாரு சொல்லு. எனக்கு பிச்சை போட நீ யார்? நீ உட்கார்ந்து இருக்கிற நாற்காலியை நான் போட்ட பிச்சை, நீ யார் முதல்ல? அவ்வளவுதானே. ஓட்டுக்கு மட்டும் எப்படி கொடுக்குற? எத்தனை ஓட்டு? அஞ்சா? ஓட்டு உரிமை அட்டையை காட்டு, வாக்காளர் அடையாள அட்டையை காட்டு, செக் பண்ணிக்கிறானா, சரி பார்த்துக்கிறானா? ஆ ஓகே, அஞ்சு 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 ஐயாயிரமா? அது மட்டும் வெங்காயம் விளக்கெண்ணெய் சரியாக கொடுக்க தெரியுதுல்ல. இதே மாதிரி தான் இடஒதுக்கீடு இருக்கணும். அதான்டா சமூக நீதி, அதான சமூக நீதி. நீங்கள் கூட்டமைப்பு இந்தியா முழுமைக்கு அமைக்கிட்டோம். முதல்ல இங்கே குடிகளுக்கு எண்ணிக்கை என்ன, முதல்ல தலை என்ன, சாதி வாரி கணக்கெடுப்படு முடிஞ்சு, அதோட மொழி வாரியாகவும் கணக்கெடுப்படு. சாதிவாரி குடிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்பது இதுவரை இருந்த கோட்பாடு. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு குடிவாரியும் எடுக்கணும், மொழிவாரியும் எடுக்கணும்.
அங்கே சென்னையில் தமிழ்நாட்டுக்குள்ள தனி நாடு இருக்குது. மகாவீர் ஜெயந்திக்கு அவன் கறி திங்காமல் இருக்க வேண்டியதானே, என்னைய திங்க கூடாதுங்கிறான். டேய் தொலைச்சு போயிருவேன். ஏய் உனக்கு வேணான்னா நீ சாப்பிடாம இரு ராஜா, என்னை ஏன் சாப்பிட வேணான்ற? நீ யாரு முதல்ல? நீ யாரு? மார்வாடி சேட்டுக்கு தனி தெரு, அவனை தவிர யாரும் குடியிருக்க முடியாது, யாரும் அங்கே நுழைய முடியாது. இப்போ நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா நம்ம மீனவர்களை அறுபத்தொம்பது பேரை கைது செய்து அதில் ஐம்பத்தஞ்சு பேரை விடுதலை செய்து, இது காரணம் சொல்லுது தேர்தல் இப்போ வர்றதுனால இந்திய அரசு அதுக்கு சொல்லுது, உடனே விடுங்குது. ஏன்னா தமிழ்நாட்டை நான் ஓட்டு வாங்க முடியாதுன்னு. ஏன்னா என்னை மாதிரி ஒருத்தன் தினம் பேசிட்டு இருப்பேன். அப்போ அவன் எது பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறான், அவனை விடுங்கிறான். அவன் விடும்போது ஒரு வார்த்தையை சொல்கிறான் பாருங்க, நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை. அப்போ என்னென்ன அடிப்படையில் நீங்கள் கைது செய்த? இது நல்லெண்ணெய், அது விளக்கெண்ணையா? என்ன என்னது? எந்த என்ன அடிப்படையில் நீ என் மக்களை கைது செய்தாய்? கைது செய்யாய், விடுதலை செய்தாய், என் படகை பறிமுதல் செய்தாய், என் வலகை வலையை பறித்து கொண்டாய், அதை அறுத்து வீசினாய், என் படகை அரசுடையமாக்கி ஏலம் விட்டாய். ஒரு வார்த்தை இந்திய துணைக்கண்டம், வல்லாதிக்க நாடு என்று பீத்திக் கொள்கிற இந்த நாடு, இந்த ஒன்றிய அரசு ஒரு வார்த்தை என் நாட்டுக்குடிகளின் படகை பறிக்க நீ யாரடான்னு சொல்லு, திருப்பி கொடுன்னு சொல்லல. என்னை விடுதலை செய்கிறது, நான் விடுதலை செய்து வெளியே வருகிறேன், ஆனால் என் படகை நீ பறித்து ஏலம் விட்டு விட்டாய். நான் திருவோடு எடுத்து பிச்சை எடுக்கிறதா? எப்படி ரெக்கை ரெண்டையும் வெட்டி விட்டு பறை என்று பறவையை சொல்லுவது போல என் படகை பறித்து ஏலம் விட்டு விட்டு உனக்கு விடுதலை என்று சொல்வது எவ்வளவு வெக்கக்கேடானது என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளவு கேவலம்! இதை தமிழ்நாடு அரசும் பேசுவதில்லை, இந்திய ஒன்றிய அரசும் பேசுவதில்லை. நாம பேசுவோம், எவனும் கவனிக்கிறதும் இல்லை, அதை காட்டுறதும் இல்லை, போடுறதும் இல்லை, அதை இக்னோர் it, அதை அவாய்ட் it. இவங்க முடிவு பண்ணிக்கிறது, அவரை காட்டிடாத, அவரை பேச விட்டுறாத. அது ஒன்று வேணாம். அமெரிக்காவில் ஒரு தமிழ்ச்சங்கம், அது நேற்று வந்து எனக்கிட்ட ஒரு வாழ்த்து செய்தி எடுத்துகிட்டு போகுது. அந்த வாழ்த்து செய்தியை போடாதேங்குது அமெரிக்கா, சீமானா பேச விடாதேன்னு. ஏ நான் இங்கே இருக்கேன்ப்பா, என்னை தான் உள்ளே விடலை, என்னை அமெரிக்காவுக்குள்ளே நுழைய விடலை, சரி விடு. என் பேச்சை போடுறதுக்கு பயம். அந்த பயம் எல்லா பயலுக்கும் இருக்கட்டுங்கிறேன் நான். சரி, வாழ்த்தி தான் பேசியிருக்கேன். அந்த பேச்சு பழையொலியில் இருக்குது, நீங்கள் தட்டினீங்கன்னா பார்க்கலாம். நேற்று தான் பேசினேன் காலையில். ஒன்றும் இல்லை, அதில் அது தமிழ்னா என்ன, மொழினா என்ன, இந்த சங்கங்களின் தேவை என்னன்னு பேசுகிற, அதை போட விடலை. மேகாலயா, காஷ்மீரி, பஞ்சாப், இந்த வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கிற இந்த தேசிய இனங்களின் ஒருங்கிணைப்பில் தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் போயிருக்கேன். அந்த நான் நாம் தமிழர் கட்சியின் பிரதிநிதியாக நான் போயிருக்கேன். இவங்க எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாருன்னா நான் தான். எல்லாரும் பெரிய தலைவங்க, நான் சின்ன பையன். சீமான்னா சீமான்னா அதெல்லாம் பெரிய ஆளுகள்லாம் சீமான்னா. ஏடா இது ரொம்ப கொடுமையாக இருக்கடா அவளே அப்படி இருந்து எல்லாரையும் பேச விட்டான். டெல்லி காவல்துறை எல்லாரையும் பேச விட்டான். கடைசியாக நான் பேசணும். படக்குன்னு ஒன்று நோ நோ மைக் எடுத்துட்டான். ஒன்று எங்கள் ஆளுகள்லாம் இப்போ காய்ச்சி பூச்சின்னு ஹிந்தி இங்கிலீஷில் போட்டு தட்டை போட்டு பார்த்தாங்க. என்ன பண்ணோன்னா அவன் நோ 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 நோன்ட்டான். கடைசியாக ஒரு மாதிரி எங்கள் ஆளுங்க முடிவு பண்ணி சரி சும்மா பேசுங்கன்ட்டாங்க. இதில் ஏறி சும்மா பேசுங்க பேசுங்கன்னு நான் அப்படின்னு பாருங்க. எங்கேருந்து வந்தால் இந்த ஒரு பத்து காவல்துறை என்னை குண்டு கட்ட தூக்கி ஓடிட்டான். போய் டக்குன்னு கதவை திறந்து காருக்குள்ள போட்டு மூடிட்டான். ஏ பெரிய பெரிய சண்டையாகிப்போச்சு. என்னையா என்னை பேச விட நோ. அதுக்குள்ளே ஹோம் மினிஸ்டர்னு சொல்லிட்டான், அவனை பேச விட்டுறாதேன்ட்டு. பார்த்தேன், பரவாயில்லடா, ஏ பஞ்சம் பிழைக்கிறதுக்கு பரமக்குள்ளேருந்து வண்டி ஏறி வந்த உடனே பார்த்து இந்த நாட்டில் பல வய பயப்படுறேன். விடு விடு, எனக்கு இல்லை அவருக்கு தான். அவரால் தான் இவ்வளோ பிரச்சனை. அதுதான் படத்தை பார்த்தா பயப்படுறான், பேரை கேட்டால் பயப்படுறான், எல்லாம் இது மாதிரி. இது ஒரு கொடுமை. இவர்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள், என் உடன் பிறந்தார்கள் புரிந்து கொள்ளணும். இந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி என்பது செயல் அரசியலோ மக்களுக்கான சேவை அரசியலோ செய்வது இல்லை, செய்யாது. வெறும் செய்தி அரசியல் தான் செய்யும். ஸ்டாலின் ஐயா சைக்கிள் ஓட்டி போனார், ஸ்டாலின் ஐயா தேநீர் கடையில் தேநீர் குடித்தார், மாணவ பிள்ளையோட தட்டி கொடுத்தார், அங்கே நின்னார், இங்கே போனார், இதுதான் பேசு. செயல் என்ன? செயல் என்ன? ஒரு செயல் சொல்லுங்க. மக்களவையில் எல்லாம் கூடுனீங்க, இந்த மாதிரி மக்களை கூட்டி வச்சு மனுக்களை வாங்குனீங்க, பெட்டிகளை போட்டீங்க, அதை அப்படி பூட்டி பாருங்கள், சாவியை பாருங்கள், சாவியை பாருங்கள், மந்திரவாதி மாதிரி காட்டி பேசியிருந்தீங்க. இந்தா பாருங்கள், பூட்டுகிறேன் பாருங்கள், பூட்டுகிறேன் பாருங்கள், பூட்டிட்டேன். பதவிக்கு வந்தவனே இதில் இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து விடுவேன், நூறே நாள் தான். இந்த இந்த மனு கொடுத்ததில் ஒரு ஒரு என் அக்கா தங்கச்சி கூட அந்த மதுக்கடையை மூடுங்கன்னு சொல்லலை. ஏன் மூடல? ஒருத்தன் கூட அந்த நீட்டு வேணாம்னு சொல்லலை. ஒருத்தன் கூட ஊழல் லஞ்சத்தை ஒழிங்கன்னு சொல்லலை. ஏன் ஏன் அதெல்லாம் கேட்கல? நாங்கள் அதில் இரநூறுக்கு மேலே நிறைவேற்றிட்டோம், முந்நூறுக்கு மேலே நிறைவேற்றிட்டோம். எங்கிட்டு எங்கே எங்கே நிறைவேறி இருக்கு? ஒன்று சொல்லுங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் சட்டம் போட்டீங்க. எத்தனை பேர் உள்ள மணி அடிச்சிருக்காங்க? ஏன் ஆளு எத்தனை பேர்? ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று.